ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தான் பிரபாகரன். நான் பிரபாகரன் விஷுவல்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நான் last time ஒரு சேனலை யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன், ADR Prabhas லைஃப்ஸ்னு. அந்த சேனல் கிட்டத்தட்ட 120 கிட்ட வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ஒரு 800 கிட்ட தான் வந்துச்சு. நான் எங்கே தப்பு பண்ணேன், எது தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் அந்த சேனல் டெலீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஸோ புதுசாக இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். லாஸ்ட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு 800 பேரையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த புதுசாக ஒரு சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை வச்சு இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லாஸ்ட் இயர் நான் வந்து புரட்டாசி மாதம் இந்த PAMANI EXPRESS Mannargudi to Thiruvarur Mannargudi to திருப்பதி போகிற வண்டியில் ட்ராவல் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் எடுத்து நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அதை கஷ்டப்பட்டு கொஞ்சம் எடுத்து போட்டேன். அது சரியாக போகல. அதே நான் திரும்பி ரீ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கு சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends. வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரபா. இது என் வாழ்க்கையில் நடந்த அடுத்த திருப்பதி போகிற விழாவுக்கு தாங்க நம்ம ஷூட் பண்ணுறோம். இதை நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்? திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து தாங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் திருவாரூர் ஜங்ஷன் நம்ம ரெகுலராக பேரளத்தில் தான் ஏறுவோம்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி காலாண்டு லீவ் விட்ருக்காங்க. குவார்டர்லி எக்ஸாம் லீவ் முடிஞ்சதுனால இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நினச்சி தான் நம்ம வந்து இப்போ திருவாரூர் முன்னாடி வந்தோம். ஆனால் போக போக கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த கூட்டம் வர்றதை கணக்கில் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து அடுத்த train வரதை நான் கேப்சர் பண்ண முடியலங்க. இடத்த பிடிக்கணும்னு தான் நினச்சி தான் ட்ரெயினில் ஏறினேன். ஆனால் சீட்டு கிடைக்கலங்க. என் ஒய்ஃபு, பிள்ளைங்க, எங்கள் மாமா எல்லாத்தையும் அங்கே பாருங்க கீழே உட்கார வச்சுருக்கேன். நானும் சைடில் நின்றுட்டு அந்த வீடியோ கால் போகணும்னு நினச்சி தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்ப்போம் அந்த விழாக்கு எப்படி அமையுதுன்னு பார்ப்போம். வண்டி கரெக்டாக ஆன் டைம் 6:05க்கு வரணும். வந்து 10 நிமிஷம் வண்டியெல்லாம் லேட்டாக தான் கிளம்புவோம். ஆனால் வண்டி கரெக்டாகத்துக்கு வந்துடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா Bengaluru Karaikal to Bengaluru KSR Bangalore city express reverse local reverse நடக்குது. அது வண்டி நல்லா தாங்க கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு தான் நம்ம லேட்டாக திரும்பினோம். ஆனால் வண்டியில் க்ளீனிங் ஒர்க் ஈவினிங் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அதை பாருங்கள், அந்த ஃபயர் அண்ட் சேஃப்டி சிலிண்டர்லாம் எப்படி கீழே கிடக்குன்னு. பாத்ரூமில் ஒழுங்காக தண்ணி வரலங்க. ஸ்மெல்லு இப்போயே ஆரம்பிச்சிடுச்சு. சரி, நம்ம கொஞ்சம் வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் நான் படிக்கிட்ட வந்து நின்று வீடியோ எடுத்தேன். ஆனால் என் இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே நான் அந்த படிக்கிட்ட தான் நின்று நான் இது பண்ணுவேன்னு எனக்கு தெரியவே இல்லை.
இதாங்க நான் எங்கள் ஊர் நன்னிலம் ஸ்டாப்பிங்கு. இந்த ஸ்டாப்பிங்கை தான் ஸ்கிப் பண்ணோம் வண்டி. 2-3 ஷார்ட்ஸ் போட்டிருப்போம் அந்த இடத்துல என்னது PAMANI EXPRESS கிராஸ் பண்ணதெல்லாம் என்ன சேனலில் இருக்கு, செக் பண்ணி பாருங்கள். இந்த லைன் ஒன்று லெஃப்டில் பிரியுது பாருங்கள். இதுதான் பேரளம் டு காரைக்கால் புதுசாக லைன் போட்டுட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இயரில் இந்த லைன் வந்துடும்னு நான் எதிர்பார்க்குறோம். வண்டி கரெக்டாக 6:35க்கு பேரளம் வரணும். ஆனால் 10 நிமிஷம் லேட்டாக தான் பேரளம் வந்திருக்கு. கூட்டம் அப்படி இருந்துச்சுங்க. திருவாரூர்லேயே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பேரளத்தில் நான் இந்த ஸ்டாப்பிங்கில் தாங்க நான் ரெகுலராகவே நாங்கள் ஏறுவோம். இந்த ஸ்டாப்பிங்கில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். யூஸ்வலாக இந்த ஸ்டாப்பிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் தாங்க ஒரு train நிற்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக அந்த பெட்டியில் ஏறி இறங்குறதுக்கு உங்களால் இடமும் கொடுக்க முடியல, ஏறத்துக்கு படியில் இடமும் இல்லைங்க. ஆனால் வண்டி ஒரு வழியாக மாயவரம் ரீச் ஆகிடுச்சிங்க, மயிலாடுதுறை ரீச் ஆகிடுச்சி. இங்கேயும் அது கூட்டம் வந்து ஸ்டாப்பிங்கில் எந்த ஸ்டாப்பிங்கில் குறையுமோ அந்த ஸ்டாப்பிங்கில் குறையுமோ நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் பொட்டிக்கு 90 சீட்டுங்க. ஆனால் பொட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே தாங்க நாங்கள் ட்ராவல் பண்ணியிருப்போம். அவ்வளோ கூட்டம் இருந்துச்சுங்க. அதில் போக போக அந்த வீடியோவில் பாருங்கள் அந்த கூட்டத்தோட எண்ணிக்கையை. யூஸ்வலாக நாங்கள் காலை சாப்பாடு வந்து நாங்கள் வந்து மயிலாடுதுறையில் முடிப்போம். ஆனால் இப்போ சிதம்பரம் வந்து கூட நாங்கள் ஒரு டீ கூட வழி இல்லாமல் நிற்கிறோம் பாருங்கள். என் ட்ராவல் இந்த படியிலே தான் போகணும் எதில் எழுதி இருக்குது போலுக்கு. கிட்டத்தட்ட 400 சொச்சம் கிலோமீட்டர் இந்த படியிலே நின்றுட்டு போயிருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம், நீ எப்போ படியில் நின்று உள்ளே ட்ராவல் பண்ணுற, மற்றவங்க மாரி நீனும் உள்ளே போகலாமேன்னு. மற்றவங்க மாரி உள்ளே போய் நின்று அந்த பிள்ளைங்க பெண்கள் இவங்க பக்கத்துலலாம் நின்றுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு சந்தோஷமாக ஒரு ஓரமாக படியில் தூங்கினாலும் பரவாயில்ல, ஒரு நிம்மதியாக ட்ராவல் பண்ணலான்னு சொல்லி தான் படியிலே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனால் நல்ல வெயிலுங்க. வெயிலில் காஞ்சி, அதுக்கப்புறம் மழையில் நனைஞ்சி, அப்புறம் திரும்பி வெயிலில் காஞ்சி, அப்புறம் திருப்பதியில் இறங்குறப்ப சரியான மழையில் நனைஞ்சி. வாங்க வீடியோவில் பாருங்கள் நாங்கள் பட்ட கஷ்டத்தை. நானும் கிட்டத்தட்ட ஒரு 2003லேருந்து நான் அந்த திருப்பதிக்கு எனக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் இதுமாரி நான் வந்து திருப்பதி போன அனுபவத்தை என் வாழ்க்கையில் சந்தித்தது கிடையாதுங்க. இந்த ட்ரெயினில் நான் இந்தமாரி நான் இந்த ஆக்சுவலி மேக்ஸிமம் இந்த திருப்பதி போகிறதுக்கு இந்த ட்ரெயினை தான் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். இந்த ட்ரெயினில் நான் இந்தமாரி அனுபவம் என் வாழ்க்கையில் இன்றைக்கி தாங்க ஏற்பட்டிருக்கு. திருவண்ணாமலையிலலாம் ஏறும் பாருங்கள் ஒரு கூட்டம், அதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த போக போக அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். விழுப்புரத்தில் வந்தாங்க நான் ஒரு டீ குடித்தேன். டீ குடித்தேன், ஒய்ஃபு பிள்ளைகளுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்து, எங்கள் அம்மாக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்தேன்.
திருவண்ணாமலையிலங்க ஸ்டேஷனோட பிளாட்ஃபாரத்துலேயும் கூட்டம் அதிகம். அந்த பிளாட்ஃபாரத்தில் ஒன்றா பிளாட்ஃபாரத்தெல்லாம் train வருதுன்னு வச்சுக்கிட்டு அந்த பிளாட்ஃபாரத்து பக்கத்தில் இருக்க ஜல்லிலலாம் அவ்வளோ கூட்டம் நிற்கிதுங்க. ரெண்டு பக்கமும் ஏறலான்னு கெஸ் பண்ணி அவங்க ஏறி இருக்காங்க. ஆனால் ரொம்ப கூட்டங்க. இந்த train வந்து இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பொட்டிக்கு இடையில அந்த பிடிக்கிற கையெல்லாம் இருக்குது பாருங்க, அதில் தான் தொத்திட்டு இருந்தாங்க அந்த பசங்க, ஆந்திரா பசங்க. போலீஸ்காரங்களாம் வந்து அதை பிடிச்சி அவங்கள பிடிச்சி அனுப்பிவிட்டு ஏறினா ஏறு, இல்லைன்னா இறங்குன்னு சொல்லி சத்தம் போட்டு அதுக்கப்புறம் train மூவ் ஆகவே கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் டிலே ஆகிட்டுங்க. ஆனால் train ரொம்ப டிலே தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்திருக்குது வெள்ளூர் கண்டோன்மெண்ட்டு. அப்புறம் காட்பாடியில் நம்ம இறங்கணுன்னா நானும் நம்ம ரோல் மாடல் நவீன்குமார் ப்ரோ மாரி நாங்கள் காட்பாடியை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல நான் ஆசைப்பட்டேங்க. ஆனால் வண்டி காட்பாடியில் ஒரு 5 செகண்ட் கூட நிற்கலைங்க. சாப்பாடு எடுத்து சாப்பிட்லான்னு நினச்சிட்டு நினைக்கிறப்ப அடுத்த நிமிஷம் வண்டி நின்று இறங்கியிருப்பாங்க, ஏறியிருப்பாங்க, அவ்வளோதாங்க. ஆக்சுவலி அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே வண்டி நிற்கும். சில வண்டி கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் லேட்டாக ஒரு 1/4 மணி நேரமாக அது நிற்கணுங்க தான் எதிர்பார்த்தோம். ஆனால் வண்டி 1/4 மணி நேரம் கூட நிற்கலைங்க, ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க. டிஃபன் பாக்ஸை நான் வாங்கினா சாப்பிட்லான்னு, ஆனால் சாப்பிட முடியலங்க. அதோட வண்டி மூவ் ஆயிடுச்சு. அப்படியே கொடுத்துட்டு திரும்பி வண்டியிலே படியிலே உட்காந்துக்கிட்டு சீனரிலாம் பார்த்துட்டு வந்தோம். ஆந்திரா இறங்கணுன்னா திரும்பி மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க. சித்தூரெல்லாம் நல்ல மழைங்க. சித்தூரெல்லாம் மழை ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த சித்தூர் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிச்சுங்க. ஆனால் அந்த வண்டி அந்த ஸ்டேஷனில் நிற்கிறப்ப எய்த்தாப்பில் சித்தூர் கச்சிக்கூடா எக்ஸ்பிரஸ் ஹால்ட் ஆகி நிற்கிறப்பையும் அந்த இடப்பட்ட தூரத்தில் மழை பெஞ்சதையும் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நான் வீடியோவில் ஒரு 30 செகண்டுக்கு மேலே எடுத்து அதை நான் ஒரு ஷார்ட்ஸாக ரெடி பண்ணலான்னு வச்சுருக்கேன். அடுத்து என் வீடியோவில் அந்த ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வரும். இப்போ பாக்கலா ஜங்ஷனுங்க. இது சித்தூருக்கு அடுத்து மெயின் ஸ்டாப்பிங் பாக்கலா ஜங்ஷன். இதுக்கப்புறம் சந்திரகிரியில் ஒரு கிராசிங் இருக்குங்க. இந்த சந்திரகிரி கிராசிங்கில் நீங்கள் இறங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ரீவாரிமெட்டுன்னு சொல்கிற சின்ன பாதைக்கு ஈஸியாக போயிடலாம். இங்கேருந்து நீங்கள் அந்த திருப்பதி மெயின் ஜங்ஷனில் இறங்குனீங்கன்னா ஸ்ரீவாரிமெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் நீங்கள் ஆட்டோலேயோ ஜீப்லேயோ வர மாதிரி இருக்கும். சின்ன பாதையை யூஸ் பண்ணி நீங்கள் மலை ஏறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா. ஆனால் அந்த சந்திரகிரி ஸ்டாப்பிங்கில் நீங்கள் வண்டி கிராசிங் உங்கள் லக்கில் நீங்கள் கிராசிங் ஆனிச்சுன்னா நீங்கள் அங்கேருந்து இறங்கினா 20 ரூபா காசு கொடுத்தீங்கன்னா சேர் ஆட்டோவில் உங்களை ஸ்ரீவாரிமெட்டு மலைப்பாதைக்கு கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் அங்கேருந்து சின்ன பாதை வழியாக நீங்கள் மலையில் ஏறி ஏழுமலையான தரிசனிக்கலாம். ஆனால் இந்த பாதை கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா சுற்றிலும் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே போகிறதுனால 6 மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ சிறுத்தை அதிகமாக நடமாட்டங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக அந்த சந்திரகிரி ஸ்டாப்பிங் யூஸ் பண்ணி சின்ன ஸ்ரீவாரிமெட்டு பாதையை யூஸ் பண்ணுறீங்களோ போய்க்கலாம்.
இந்த ட்ராவலில் அந்த டிக்கெட் ஃபேர் சொல்லிக்கிறேங்க. நாங்கள் அன்ரிசர்வ்டில் டிக்கெட் ட்ராவல் பண்ணோம். எங்களுக்கு வந்து திருவாரூர் வந்து திருப்பதிக்கு 145, அதாவது 145 ரூபா சார்ஜ் பண்ணாங்க ஒரு ஹெட்டுக்கு. இப்போ நம்ம திருப்பதி ரீச் ஆகிட்டோங்க. இறங்குறதெல்லாம் நம்ம வீடியோ பண்ண முடியலங்க. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. அதனால் பக்கத்தில் ஒரு ஜங்ஷனும் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் எங்கே ஒதுங்குறதுன்னு தெரியாமல் ஒதுங்கி அப்போ தான் ட்ரெயினோட போர்டு தெரிஞ்சிச்சு. திருப்பதி மன்னார்குடி பாமணி எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. பாமணிங்கிறது மன்னார்குடியில் ஓடுற ஒரு நல்ல ஒரு ஆறு. அந்த ஆறு பேரை தான் அந்த வண்டிக்கு வச்சுருக்காங்க, PAMANI EXPRESS. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.